Bigg Boss midnight லைவ்ல FJ ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் மோட் நடக்குது. அந்த போராட்டம் மோட்ல நீ அவனை கேட்க மாட்டியான்ற மாதிரி நடுவுல வந்து பார்வதி விக்ரம் மேல ஏறி ஏறி ஏற விக்ரம் போடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் செஞ்சு விட்டான். சைலண்டா டீல் பண்ணிட்டு பார்வதி அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி டீல் பண்ணிட்டு கம்முன்னு கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் கிமி வந்து பல குற்றச்சாட்டுகளும் வச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்க மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தயவு செய்து பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் FJ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர். ஸோ போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜெயிலில் வந்து அடைக்கவே இல்லை. FJ வெளியே இருக்கிற சோபால போய் படுத்துட்டான். ஒரு பக்கம் பார்வதியும் திவாகரும் அங்கே ஜெயிலில் தூங்கிட்டு இருக்காங்க. கனி வந்து ஜெயிலில் புட்டுறதுக்கு வராங்க. ஸோ அப்போ என்ன பண்றாங்க, கனி முன்னாடி நான் வர முடியாது, நான் ஏன் வரணும், என்னாலாம் வர முடியாது, நான் அங்கேயே தான் படுப்பேன்ற மாதிரி FJ நெக்கில் கனி கிட்ட பதில் சொல்லியிருக்கான். கனியை ரிட்டர்ன் போயிட்டாங்க. பார்வதி திவாகர் உள்ள கூப்பிட்றாங்க, வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. உடனே கனிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நேரா அந்த டாஸ்க் பண்ண 3 மெம்பர்ஸ் போய் கூப்பிடுறாங்க, அமித், விக்ரம், கனி. இன்னொரு பக்கம் வந்து கேப்டன் சவரியுமே கூப்பிட்டு வந்து இது கேட்கணும், ஏன்னா அவங்க தானே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். வந்து கேட்கும்போது நான் FJ உள்ள போறியா இல்லையான்ற மாதிரி டைரக்டா வந்து கேட்கறான். விக்ரம் வந்து கேட்கறான் வெளியே கார்டன், போறியா FJ, என்ன பிக் பாஸ் ரூல்ஸும் போறியா இல்லை, நான் போல, எதுவும் நான் போக முடியாது, நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி கேட்கறான். உடனே விக்ரம் என்ன கேட்டு சொல்லிடுறாரு, நீ போறியா இல்லைன்னா நீ போகல, அப்ப வீக்கெண்ட் பாத்துக்கிற, எதா இருந்தாலும் வீக்கெண்ட் பாத்துக்கிறல, ஃபேஸ் பண்ணிக்கிறல, ஓகே வீக்கெண்ட் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சாச்சு. இதே டைலாக் தான் கேட்டான், யார் சொன்னாலும் போக மாட்டேன் அப்படின்ற டைலாக் இருக்கா. இன்னொரு பக்கம் எஃப்ஜேயோட குற்றச்சாட்டுனா, நீங்க ஒழுங்கா வந்து பாத்துருக்கணுங்க, உங்ககிட்ட பொறுப்பு இருந்தா நீங்க ஒழுங்கா வந்து என்ன உள்ள போட்டு வச்சிருக்கணும், சாப்பிட்டோமா ரெஸ்ட் ரூம் போனோமா வந்து செக் பண்ண வேண்டியது யாருடைய கடமை, உங்களோட கடமை. அப்ப நீங்க உங்களோட கடமையை ஒழுங்கா பார்க்காம ஏன் மேல சொல்லாதீங்கன்ற மாதிரி FJ அப்படியே திருப்பி அடிச்சிட்டான். ஒரு பக்கம் இவங்க போயிடு, நீ பண்ணா பண்ணு, போனா போ, போக கட்டி போ, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீக்கெண்ட் நீ ஃபேஸ் பண்ணிக்க போற, நீ பண்ண தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் போறான். விக்ரம் திரும்ப போகும்போது பார்வதி வாலண்டரியா பார்வதி தான் கூப்பிடுறாங்க. விக்ரம் அங்க கேட்டான், அவன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான், என்னால ஃபோர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போறான். போறப்ப என்னது இது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி இது உள்ள வரவங்க அப்படின்னாங்க. நான் எதுவும் சொல்ல முடியாதுங்க, நான் ஆல்ரெடி பேசிட்டேங்க, நீங்க ஏங்க அப்போ வரீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. இல்ல நீ சொல்லிட்டு அவனை உள்ள கூப்பிட்டு போய் போறது தானேப்பா, இதுதானே உங்களோட பொசிஷனு, கொடுத்த வேலையை பண்ணுங்க, இதெல்லாம் தமாஷா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னன்னா சொல்லிட்டு உள்ள அமுச்சு விடுன்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே அவன் கேட்டாலும் வரமாட்டேன்ட்டாங்க, என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்லிட்டாங்க, என்னங்க பிரச்சனை, வேணா நீங்க கூட வெளியே வந்துருங்க, என்ன கான்சிக்வன்ஸா நீங்க ஃபேஸ் பண்ணீங்க, யாரும் உங்களை உள்ள இருக்கு சொல்லுங்கன்ற மாதிரி விக்ரம் போடுறான். திரும்ப பார்வதி வேணுதுக்கிட்டே திரும்ப ஒரு பக்கம் திரும்ப FJ கிட்ட 2-3 வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு விக்ரம் கிளம்ப போறான். திரும்பவும் விக்ரம புடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறாங்க பார்வதி. அவனே கம்முன்னு அவனே சிவனேன்னு போயிட்டு இருக்கான். அவனை ஏன் நீ கூப்பிடுறான், வேலியில இப்ப ரோட்ல எங்கேயோ போற ஓனான் எடுத்து வேலியில விட்டா மாதிரி அவன் பாட்டுன்னு கம்முன்னு போயிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு பார்வதி நேட்டா விட்டுக்கிட்டாங்க. ஓகே, ஸோ உடனே விக்ரம் வந்து உனக்குலாம் தைரியம் இருக்கா விக்ரமே, இதெல்லாம் இருக்கா விக்ரமன்னு கேட்கும்போது நான் கோழை தாங்க, எனக்கு தைரியம் இல்லைங்க, கோழை தாங்கன்ற மாதிரி பார்வதிக்கு அப்படியே ரிட்டர்ன் போல அவங்க சொல்றதுக்கே ஆப்போசிட்ல கொடுக்குறான். எதா இருந்தாலும் பிக் பாஸ் பார்த்துப்பாரு, பிக் பாஸ் சொல்லியாச்சு, பிக் பாஸே கேட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆனா உனா நீங்க பிக் பாஸை பழி போட்டு போயிருங்க, இதுதானே உங்க வேலை, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், தூக்கி உள்ளே அங்க போட முடியும் பாரு, உள்ளெல்லாம் போக முடியாது, ஸோ அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு கேட்கும்போது நீங்க தாங்க பண்ணி உள்ள அனுப்பணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தூக்கி உள்ள போடணுங்கன்னு என்னால போட முடியாதுங்க, அவன் கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்கன்னும் போது உனக்கு இந்த வீரம் வேற அப்பெல்லாம் கிடையாது, வேற எங்கேயாவது போய் காட்டு, ஆனா அவனா என் முன்னாடி வந்துருவேன், என்கிட்ட வந்து வீரப்பா காட்டுவேன், என்கிட்ட தான் சீனா போடுவான்ட்டு. ஏமா அவன் பாட்டுன்னு கம்முன்னு போயிட்டு இருந்தான். இதுல என்ன பார்வதினா, பார்வதி தான் இவனை போய் ட்ரிகர் பண்ணாங்க. அவன் பாட்டுன்னு எஃப்சி கிட்ட பேசினா வரமாட்டேன்ட்டான், டைரக்டா போயிட்டான். இதுல இவங்களா கூப்பிட்டு என்கிட்ட வீராப்ப காட்ட, என்கிட்ட இது காட்டுற, எல்லாம் என்கிட்ட தான் பண்றேன்ட்டு கம்முன்னு அவன் தானே போனான். நீ ஏன் கூப்பிட்ட, நீயே கூப்பிட்டு அவன் மேல பழிய போட்டா எந்த விதத்துல நியாயம் மக்களே, நீங்களே சொல்லுங்க. சிவனேன்னு போறவனை கூப்பிட்டு இவங்களே கேள்வி கேட்டு அவன் பதில் சொல்லிட்டதுக்கு அப்புறம் பழிய வேற இவன் மேல தூக்கி போடுவாங்களாம். ஓகே, அவன் சொல் எஃப்ஜே கேட்டவொடனே, எஃப்ஜே நீ என்கிட்ட தெளிவா சொல்லிட்டல, அவ்வளவுதானே, இதோ பாத்துங்க பாரு, அவன் என்கிட்ட தெளிவா சொல்லிட்டான், ஸ்ட்ரைட்டா பதில் சொல்லிட்டான், இதுக்கு மேல எதுவுமே பேசுறதுக்கு இல்ல, நான் அவன்கிட்ட பேசி முடிச்சிட்டேன், பிரச்சனை ஓவரா அப்படின்ற மாதிரி சொல்லியோடனே இவன் நொட்டுவான், வித்தையை காட்டுவான், லா பாயிண்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் என்கிட்ட தான் பார்ப்பான், கிளம்பு போ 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 அப்படின்ற மாதிரி. ஸோ உடனே வக்கர விக்ரம் இதெல்லாம் வந்து பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாங்க. பார்வதி ஏகப்பட்ட டைலாக் விடுறாங்க. உடனே அந்த விக்ரம் ஒரு மாடுலேஷன் பண்ணுவான்ல டான்ஸ் ஆடி, அதே மாதிரி டான்ஸ் ஆடிட்டு நான் தூக்குல தொங்க போறேன், தூக்குல தொங்க போறேன் போடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். ஆனா அந்த போடி மூமெண்ட் மாசா இருந்தது. ஏன்னா ஏன் மாசா இருந்ததுன்னு நான் சொல்றேன், இவங்க இஷ்டத்துக்கு அவனை போடா வாடான்னு பேசலாம், அது ரைட்டுன்னா நான் என்ன கேட்கிறேன், பார்வதி இன்னொரு நபரை போடா வாடா என்பது பேசுவது சரி என்றால் அவன் ரிட்டனுக்கு போடி என்பதும் சரிதான். ஓகே, அதான் சொல்றேன், போடான்னு சொல்லும் போது அப்போ உனக்கு கோவம் வருதுன்னா போடின்னு சொன்னா அவன் சொல்றது நீ அக்செப்ட் பண்ணி ஏத்தணும். உனக்கு போடான்றது கம்ஃபர்டபுள்னா போடின்னும் போது நீ கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்றதான் நியாயமான பாயிண்ட். நல்லா இருந்துச்சு அதுல. ஓகே, உடனே விக்ரம் உள்ள போயிட்டான். இது பிக் பாஸ் ஷோக்கு ஏற்பட்ட அவமரியாதை. அவன் ஷோவே இப்படி பத்தி பேசுறான்னா இந்த தப்பை அவன் ஒத்துக்கல, இதெல்லாம் பண்ணலன்னா அதுக்கப்புறம் யாரும் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, வீக்கெண்ட்ல கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம், நம்ம சொல்றதை சொல்லுவோன்ற மாதிரி உள்ள கனி, அமித்து, இன்னொரு பக்கம் இது சபரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த மூணு பேருமே உள்ள உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. வெளியே வந்து ஒரு பக்கம் அமித் மேல செம காண்டு இருக்கான்ல எஃப்ஜே, வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டான் அமித். நீங்க வந்து ஒழுங்கா பாத்துருக்கணும், ஒழுங்கா செக் பண்ணிருக்கணும், பண்ணாம போனது உங்க தப்பு, என்கிட்ட ஏன் அதெல்லாம் வந்து பேசுறீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் வெளுத்து விட்டான் பைபிள்ல. இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்து உள்ள போயிட்டு இந்த பிரச்சனைகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே எஃப்ஜே வந்து ரூலை பிரேக் பண்ணிட்டான், இதெல்லாம் பண்ணிட்டான், நம்ம வீட்டுக்குள்ள சொல்லுறோம், செருப்படி கட்டி வாங்கிட்டு செருப்படி வாங்கிக்கிட்டோம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி முடிவாயிடுச்சு.
கனி வந்து சொல்றாங்க, ஏன் இப்படிலாம் பண்றான் அவன், எதுக்கு இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்றான், இப்ப இந்த மாதிரி பிஹேவ் பண்றான்றதுக்காக தான் நம்ம ஜெயிலில் போட்டிருக்கோம், திரும்ப அப்படி பண்ணா என்ன நியாயம்ன்ற மாதிரி கனி கேட்கறாங்க. உடனே வீக்கெண்ட்ல வந்து போன வாரம் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே, 4 பேர் வீட்டுக்கு வெளில படுக்க சொல்லி, அதுலயும் விக்ரம் ஒரு நாள் வெளியே படுக்கல போல, ஒட்டுமொத்த பர்சன்ஸுமே வெளியே படுக்கல, உள்ள படுத்திருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து கோடிட்டு எஃப்ஜே காட்டுறான். அப்போ வீக்கெண்ட்ல போயிட்டு இந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட் அட்ரஸ் பண்ணானா செருப்படி கொடுத்தாலும் கூட நான் வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு நான் தப்பை திருத்திக்கிட்டு போறேன், தப்பு திருத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம் சொல்லிடுறான். கனி வந்து நீ போடா சொன்னது போடா, ஒரு பொண்ணு வந்து உன்ன சொன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்குது சமூகம்னா, போடின்றதை இந்த இதுவை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும், அவங்க சொன்னது தப்புனா நம்ம சொன்னது தப்பு, அவங்க சொன்னது ரைட்னா நம்ம சொன்னது தப்பு ரைட்டு தான் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. வெளியே பார்வதி உட்காந்து தக்காளி தொக்கா அவன் பிலிம் காட்டுறான் இவன் அப்படின்ற மாதிரி உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. வாலண்டரியா வந்து சிக்கிக்கிட்டு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உடனே ஆனா சூப்பரா டீல் பண்ணீங்க விக்ரம் பார்வதி என்னும் போது, ஆமாக்கா அவகிட்ட கலாய்ச்சா அவ ட்ரிகர் ஆயிரா இதெல்லாம் பண்ணிடுறான், நம்ம கலாய்ச்சிட்டு கம்முன்னு வந்துடணும், அப்படியே விட்டுனா அவ பாட்டுன்னு பேசிட்டு இருப்பா, நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு, அவ எப்படி பண்றாலும் அதுக்கு திரும்ப தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கனி என்ன சொல்றாங்க, பிக் பாஸ்ன்ற வாய்ப்பை எவ்வளவு பேர் இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவன் இந்த ஷோக்காக இதுக்காக உயிரே ஏங்கிட்டு இருக்கான், விட்டுட்டு இருக்கான், இவன் இந்த மாதிரி ஷோவே மதிக்காம தெரிஞ்சுட்டு இருக்கான்ற மாதிரி எஃப்ஜே பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க உடனே எஃப்ஜே என்ன பண்றான், சபரியை கூப்பிடுறான். சபரி உள்ள போயிட்டு வெளியே போயிட்டு கேட்கும்போது, வீக்கெண்ட்ல நீங்க அட்ரஸ் பண்ணணும் சபரி, போன வாரம் அவங்க ரூல்ஸ் ஒழுங்கா ஃபாலோ பண்ணல, அதனால நான் வெளியே உட்காந்துட்டு இருக்கேன், நானும் ஃபாலோ பண்ணலன்னு நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, ஒரு சொல்யூஷன் கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் பேச்சுவார்த்தைக்கு முடிவு வருது. அதை நீங்க உள்ள போய் கன்வே பண்ணிட்டு ஜெயில திறந்துருங்க, நான் ஜெயிலுக்குள்ள போறேன்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்க அந்த டீல் ஓகே ஆனதுக்கு அப்புறம் இவரு ஜெயிலுக்குள்ள போறார். இது ஒரு பக்கம் நடந்து முடியுது. உள்ள போனவொடனே பார்வதி என்ன சொல்றாங்க, ஜெயிலு பூட்டுட்டோம், நமக்கு ஏதாவது ரெஸ்ட் ரூம் தண்ணி வேணும்னா விக்ரம எழுத்து அவனை காலி பண்றோம், அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு வெறுப்பேத்தலாம், இதெல்லாம் பண்றான்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல உங்களோட பழிவாங்கும் குணம் கடைசி வரையும் போகாது, ஏதாவது ஒரு ரீதியில் பழி வாங்கி கொண்டே இருப்பீர்கள் அல்லவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது ஒரு பக்கம் கெமி வந்து சொல்றாங்க, இதுல உள்ள இருக்கிற அந்த அன்பு கேங் உடஞ்சிருச்சு. எஃப்ஜே ஒரு பக்கம், கெமி ஒரு பக்கம், ரம்யா ஒரு பக்கம். ரம்யா கனியை பத்தி ஏகப்பட்ட விஷயங்களை பேசுறா, நேம சொல்லாம ஒரு விஷயத்த சொல்றா. ஒரு பர்சனல் இஷ்யூவா இருந்தா ஒன்னும் சொல்லியிருக்க கூடாது, இல்ல அது பர்சனல் விஷயம் இருந்தா நேம சொல்லி சொல்லியிருக்கணும், எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும்னு ரம்யா அப்படின்ற ஒரு கேள்வி கெமி கேட்டுட்டு இருக்கா வெளியே கார்டன் ஏரியால உட்காந்துட்டு. இன்னொரு பக்கம் விக்ரம் போய் கமருதீன் கிட்ட அட்வைஸ் பண்றாரு, கமருதீன் நீ பாத்துக்கோ, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை பாத்துக்கோ, ஸோ இங்க நான் சொல்றது டேரக்டா சொல்லிட்டேன், உனக்கு தெரியும், நான் தப்புன்னா அக்செப்ட் பண்ணிப்பேன், இதுனா உனக்கே தெரியும், இங்க சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கு, பிக் பாஸையே மதிக்காம சில பேர் ஏத்தி விட்டுட்டு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நீ உன் கேமை பார்த்து விளையாடிக்கோ, அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோ, எங்களுக்கு என்ன இது 3 பேருக்கு டாஸ்க் கொடுத்தாங்க, அந்த டாஸ்க்கை பண்ணிட்டு போனோம், நான் இதுல எதுவும் ஃபேவரிசம் இது எதுவுமே நான் பண்ணல, அப்படி ஏதாவது நடந்தா அதுக்கான கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் நியாயமா தான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்கிறாங்க. எனக்கும் புரியுது, நீ அவ்வளவு நல்ல பையன், மெச்சூரிட்டி ஹேண்டில் பண்ற பையன் தான், எனக்கு புரியுதுன்ற மாதிரி கமரி நான் ஒரு பக்கம் அதையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறார். இது ஒரு பக்கம் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.